Assam மாநிலத்தில் ராகுல் காந்தி பயணத்தின் போது பேருந்தை வழிமறித்து தாக்குதல் நடத்திய பாஜகவினரை கண்டித்து பொள்ளாச்சியில் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பகவதி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி இரண்டாம் கட்ட இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்று அசாம் மாநிலத்தில் ஒற்றுமை நீதி பயணத்தை மேற்கொண்ட போது ராகுல் காந்தி வந்த பேருந்தை வழிமறித்து பாஜகவினர் தாக்குதல் நடத்திய சம்பவம் இந்திய காங்கிரஸ் கட்சியின் இடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இச்சம்பவத்தை கண்டிக்கும் வகையில் பொள்ளாச்சியில் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் திருவள்ளுவர் திடலில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட தலைவர் பகவதி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவினரை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொள்ளாச்சி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செந்தில் உள்ளிட்ட காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். News Q செய்திகளுக்காக பொள்ளாச்சியிலிருந்து செய்தியாளர் சக்திவேல்.
புகழ்பெற்ற அசாமிலே புகழ்பெற்ற சங்கமேஸ்வர் கோவிலில் வழிபாடு செய்ய சென்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் அனுமதி வழங்கிவிட்டு இன்றைக்கு கோவிலில் வழிபாடு செய்ய அனுமதி மறுக்கப்பட்டதை கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நிலை தொடருமானால் காங்கிரஸ் கட்சி இந்த இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கும். கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இப்பொழுது போராட்டத்தை நடத்துகின்றோம். தொடர்ந்து இதே மாதிரியான நிலைகளை பாரதிய ஜனதா அரசு எடுக்குமேயானால் காங்கிரஸ் கட்சி, கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.